கவிதை உன் மனைவியின் தியாகம். கவிதை உன் மனைவியின் தியாகம். உன் பாதி உடல் பாதி உயிர் பாதி இவள் பாதி உனக்கான உடைமை இவள். உன் மஞ்சம் இவள் தஞ்சம் பசிகொள்ளும் நேரமெல்லாம் பள்ளியறை உன் சொந்தம். பலவீனமானாலும் பாவம் இவள் வந்திடுவாள். படுக்கையில் நீ வீழ்ந்தாலும் பாலூட்டும் தாயிவள். கண் விழித்து காத்திடுவாள் கைத்தாங்கி பிடித்திடுவாள். தாதி இவள் தனக்கில்லை உனக்காக வந்திடுவாள். தியாகங்கள் செய்திடுவாள் உறுதுணையாய் நின்றிடுவாள். உன் உணர்ச்சிகளின் விழிநீரை தலைகோதி துடைத்திடுவாள். அவள் மடியை தந்திடுவாள் உன்னுயிராய் அவளாவாள். உன் கருவில் வந்தவர்கள் உதறிவிட்டுப் போவார்கள். கருவறையின் தொப்புள் கொடி காணாமல் போய்விடும். கல்லறைக்குப் போகும் வரை கடைசி வரை உன் சொந்தம் உறுதுணையே இவள் துணையே. உதறிவிடும் துணிகளில் நீர்த்துளிகள் போய்விடும். உன் உயிரோடு கலந்தவளின் உயிர்த்துளிகள் போகுமா? உன் மனைவியின் தியாகங்கள் உன் உயிரைவிடப் பெரிதல்லோ. உன் பாதி உடல் பாதி உயிர் பாதி இவள் பாதி உனக்கான உடைமை இவள். உன் மஞ்சம் இவள் தஞ்சம் பசிகொள்ளும் நேரமெல்லாம் பள்ளியறை உன் சொந்தம். பலவீனமானாலும் பாவம் இவள் வந்திடுவாள். படுக்கையில் நீ வீழ்ந்தாலும் பாலூட்டும் தாயிவள். கண் விழித்து காத்திடுவாள் கைத்தாங்கி பிடித்திடுவாள். தாதி இவள் தனக்கில்லை உனக்காக வந்திடுவாள். தியாகங்கள் செய்திடுவாள் உறுதுணையாய் நின்றிடுவாள். உன் உணர்ச்சிகளின் விழிநீரை தலைகோதி துடைத்திடுவாள். அவள் மடியை தந்திடுவாள் உன்னுயிராய் அவளாவாள். உன் கருவில் வந்தவர்கள் உன்னை உதறிவிட்டு போவார்கள். கருவறையின் தொப்புள் கொடி காணாமல் போய்விடும். கல்லறைக்குப் போகும் வரை கடைசி வரை உன் சொந்தம் உறுதுணையே உன் துணையே. உதறிவிடும் துணிகளில் நீர்த்துளிகள் போய்விடும். உன் உயிரோடு கலந்தவளின் உயிர்த்துளிகள் போகுமா? உன் மனைவியின் தியாகங்கள் உன் உயிரை விட பெரிதல்லோ. உன் மனைவியின் தியாகங்கள் உயிரை விட பெரிதல்லோ. நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலைத்தென்னவன். இதே போன்ற கவிதைகள், பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அன்பான கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி, வணக்கம்.